Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு நமக்கு வளர்க்குற வெப்ப கோழிகளுக்கு ரொம்ப ஒரு அருமையான விஷயத்தை சொல்லித்தரேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்ன விஷயம் சொல்கிறேன்ட்டு உங்களுக்கு புரியும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் சொல்லுவேன், எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஓகேவா? அது நம்ம சில வீடியோஸ் போடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் வந்து நிறைய பண்ணுறீங்க, ஆனால் அதை போடுங்க இதை போடுங்கன்ட்டு. சில பேர் இங்கிலீஷில் போடாமல் தமிழ்லையும் போடாமல் தமிழும் இங்கிலீஷும் கலந்து டைப் பண்ணி மிக்ஸ் பண்ணி போகிறதுனால அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறதில்லை. ஏன்னா சில வேர்டை நீங்கள் நினச்சி போகிறது நான் பண்ணும்போது சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் வேறு மாதிரி தெரியும், புரியுதுங்களா? அதனால் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க ஒன்று தமிழில் போடுங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் போடுங்க. தமிழில் இங்கிலீஷாக போடாதீங்க, இங்கிலீஷாக தமிழாக மாற்றி போடாதீங்க. ஓகே, அதாவது ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதனால தான் எப்போவுமே ஒரு விஷயம் செய்யும்போது தெளிவாக இருக்கணும். அதனால தான் நம்ம இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கண் வீடியோ போட்டு, அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு துமுறு ஓட்டை போட்டோம், அப்புறமா ஒரு கதிர் போட்டு யாக்கோத் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அண்ணா சீதா சொல்லுங்கள், கதிர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இருந்தாலும் இப்போது கதிர் கோழிக்கு வருவோம். இன்றைக்கி வந்து கதிர் கோழிகளை பற்றி பார்ப்போம். கதிர் கோழி இப்போ எப்படி இருக்கணும், கண் அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா யாக்கோத்துக்கு ஒரு அமைப்பு சொல்லிட்டேன், தும்முக்கு ஒரு அமைப்பு சொல்லிட்டேன். இப்போ கதிருக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம், புரியுதுங்களா? தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்க. கருப்பு கோழி, அதாவது நம்ம வளர்க்குற சண்டை கோழிகளையே நிறைய பேர்கிட்ட அதிகமாக விரும்புகிற ரெண்டு கலரில் ஒன்று யாக்கோத்து, இன்னொன்று கதர். இந்த கதரில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கதர்லேயே சுத்த கதரில் வச்சிருப்பாங்க. கதர்லேயே வெள்ளிக்கண் இருக்கும், கதர்லேயே கருப்பு மச்சக்கண் போட்டுருக்கும். கதரில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த மைக்கண் வரும், புரியுதுங்களா? இந்த மை பூசின மாதிரி மைக்கண் வந்து கதரில் தான் அதிகமாக வரும். துமூரில் கதரில். மற்ற பேர் யாக்கோத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மைக்கண்ணு வராது, புரியுதுங்களா? அது வந்து கதரில் வந்து ஒரு ஸ்பெஷல். என்னடா கதரில் மட்டும் என்ன ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதரில் நிறைய விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்கும். அந்த கருப்பு உடம்பு, சிகப்பு ஸ்கின்னு, வெள்ளை கண், கண் மொழி போட்டுட்டு கருப்பு கலர் my போட்டுன்னு இந்த மை போட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, மை கண்ணு, கண்ணு காந்த கண்ணாடிக்கு மை கண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மை கண்ணாக இருக்கும், புரியுதுங்களா? அந்த மை கண்ணாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அது பழைய பிரில் நல்ல கோழிங்களுக்கு வந்து இந்த மைக்கண் வரும். சிலது வந்து சேவலுக்கு அது மை போட்ட மாதிரி அடி வரும், சும்மா போட்ட மாதிரி, புரியுதுங்களா? அது நல்லா பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஒரு சிறப்பு விசேஷமாக அது வந்து அதுக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து பிடிக்காது, என்னடா இது மைக்கண்ணு போட்ட மாதிரி ஒரு மாதிரி என்னமோ இருக்கு பூசின மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால வந்து சில பேருக்கு பிடிக்காது. இருந்தாலும் மைக்கண் வந்து ஒரு ஸ்பெஷல் தான். சாதாரணமாக இருக்கிற கோழிங்களுக்கு கண்ணோட மைக்கண் இருக்கிறது வந்து பழைய லைனில் மைக்கண் வரும். மைக்கண் வந்தாக்கா சிறப்பாக காலும் சண்டை போடும், முள்ளுக்கும் சண்டை போடக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அந்த மைக்கண்ணுக்கு இருக்கும், புரியுதுங்களா? அதே மைக்கண்ணும் இருக்கும், அது கண்ணு கருப்பு மொழி வெள்ளை மொழிலையும் மச்சக்கண்ணு இருக்கும், ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். பார்த்தோம்னா சில பேருக்கு டவுட்டாக இருக்கும், ஒருவேளை இது பரலாவா இருக்குமோ, கத்தியா இருக்குமோ, அதுவாக இருக்குமோ, இதுவாக இருக்குமோன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம பார்த்தாலே வெப்போர் சேவல் கோழிகளை நம்ம பார்க்குறோம்னாலே அப்போ நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும், இது வந்து வெத்துக்கால் கோழி, இந்த மாதிரி கண்ணமைப்பு இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிடும், புரியுதுங்களா? அப்போ இந்த மை கண்ணோட இருக்கிற கோழிக்கு வெள்ளிக்கண்ணு வராது. ஆனால் அந்த மஞ்சள் கலந்த மாதிரி ஒரு கண், அதாவது பழுப்பு கண்ணும் கருப்பு மொழியும் போட்டுக்கிட்டு மைக்கண்ணோட இருக்கும். மைக்கண்ணோட இருக்கிற கோழிங்க விட்டு கொடுக்காம டஃப்பாக சண்டை போடும், நின்று எதையும் தாங்கி அடிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அந்த மைக்கண்ணுக்கு இருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா ஒரு ஒரு கண்ணுக்கும் ஒரு ஒரு அமைப்புக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து அதில் ப்ளஸ் மைனஸ் இருந்துட்டு தான் இருக்கும். சிலது கண்ணு வந்து ஷோவுக்காக இருக்கும், சிலது வந்து விசேஷமாக இருக்கும், சிலது விஷமாக இருக்கும். பார்த்தாலே விஷமாக இருக்கும், பார்த்தாலே ஐயோ இது நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா முறைக்கிற என்ன பார்த்தாலே முறைக்கிற மாதிரி இருக்குதுன்னு இல்லையா? அந்த மாதிரி சில கண்ணை பார்த்தாலே நமக்கு வந்து வித்தியாசமாக அதில் தெரியும் சில விஷயங்கள் வந்து, ஆஹா இது வந்து ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கு போல இருக்கு, இந்த விஷயத்துல இந்த கண்ணை பார்த்தோம்னா இதில் ஏதோ ஒரு விலங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். விட்டுட்டு ஓடும் அப்படின்றதையும் அந்த கண்ணில் தெரிஞ்சுக்கலாம். நான் நின்று நான் நிதானிச்சு சுதாரணமாக தான் சண்டை போடுன்றது அந்த கண்ணில் தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? இப்போ கண்ணு வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம இப்போ நிறைய வீடியோ போடும்போது சில பேர் நம்மகிட்ட அண்ணா இதை மாதிரி பார்த்து சொல்லுங்க, அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம அப் அண்ட் டவுன் நம்ம கெஸ் பண்ணி நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த சேவல் கோழியை நம்ம இப்படி பார்த்தாலே நமக்கே மனசில் வந்து தெரிஞ்சிடும், இது வந்து இது இப்படி தான் செய்யும், இப்படி தான் செய்யும், இப்படி தான் செய்யும், இப்படி தான் செய்யும் அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து கெஸ் பண்ணிக்கலாம். அதாவது சேவல் ஜோசியம், சேவல் ஜோசியத்தை வந்து அந்த மாதிரி வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி நம்ம அழகாக சொல்லிடலாம். அப்படி இருக்கும்போது இப்போ யாராச்சும் ஒரு சில பொருள் நம்மகிட்ட போடுறாங்கன்னா நம்ம அதை பார்த்துட்டு இது இந்த மாதிரி செய்யும், இந்த மாதிரி செய்யும்னு சொல்லுவோம். அப்புறம் அவங்க வந்து நான் நேரில் பார்த்தீங்களா இல்லை சிசிடிவி கேமரா வச்சு நீங்கள் வாட்ச் பண்ணீங்களாண்ணா எப்படி நான் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட வந்து அந்த டவுட்டையே டவுட்டாக கேட்பாங்க. வருதுங்களா? அந்த மாதிரி நம்ம பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சுக்கணும்னாக்கா இந்த கண்ணு வந்து ரொம்ப முக்கியம். இந்த கண்ணு சில அமைப்புங்களை வச்சு பார்த்தோம்னா ஓ இது வந்து தரமாக இருக்குது, இது இந்த நல்ல பொருளாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, இது வந்து கிராஸாக இருக்குது, மிக்சிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து கண்ணும் ஒரு அமைப்பில் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ கருப்பு கோழி அப்படின்னாலே கருப்பு கலர், அதாவது சேவலை வந்து நம்ம வந்து சொல்றது இல்லை. ஏன்னா சேவலுக்கும் கோழிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதனால வந்து கோழிங்களை வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து கோழி தான். அதனால வந்து கோழிங்களை பற்றி சொல்லும்போது அதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிங்க. புரியுதுங்களா? அதாவது இப்போ கருப்பு கோழி இருக்குன்னு வச்சுக்கலாம், கருப்பு கலரில் சண்டை கோழி இருக்குது, கண்ணு வெள்ளிக்கண்ணா இருக்குது, மைக்கண்ணா இருக்குது, மச்சக்கண்ணா இருக்குது, எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் கால் வந்து கருப்பு கோழிக்கு மஞ்சக்கால் வரக்கூடாது, வரவே கூடாது. மஞ்சக்கால் வரவே கூடாது. ரொம்ப ரேராக மஞ்சக்கால் வரும். புரியுதுங்களா? அப்படி வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ஒதுக்கணும். ஆனால் சில கோழிக்கு என்ன பண்ணுனாக்கா ஒரு கால் கருப்பாகவும் ஒரு கால் பச்சை, அதாவது கருப்பாகவும் வெள்ளையாகவும் கலந்து வரும் டபுளாக. அந்த மாதிரி வர்றது ரேர் பீஸு, சிறப்பான பீஸாக இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் மஞ்சள் கால் கருப்பு கோழிக்கு வரவே கூடாது. வந்தாலே வந்து அதில் ஏதோ வில்லங்கம் இருக்குது, ஏதோ மிஸ்டேக் ஆகி போச்சு. புரியுதுங்களா? அப்போ நம்ம அதை அப்படியே தள்ளிடணும். அந்த மாதிரி இருக்குதா? அடுத்தது இப்போ இந்த கருப்பு கோழியோட கால் அமைப்பு வந்து ஒன்று கருப்பு கண்ணுங்கரையன்னு கறி பூசின மாதிரி இருக்கலாம். இன்னொன்று கருப்பும் இல்லாமல் மஞ்சளும் இல்லாமல் பச்சை கலர் கால் மாதிரி ஒரு மாதிரி அப்படி இருக்கலாம். இன்னொன்று ஈயக்கால் மாதிரி ஒரு கால் வந்து இருக்கலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி இந்த கருப்பு கோழிக்கு வந்துன்னா கருப்பும் கலந்து பழுப்பும் கலந்த மாதிரி ரெண்டு மூணு கலந்து சீத்தா மாதிரிலாம் கலர்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் எது இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா மஞ்சக்கால் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் இந்த பச்சையும் இல்லாமல் மஞ்சளும் இல்லாமல் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு மாதிரி பார்டர் அடிச்ச மாதிரி மிக்சிங் பார்த்தோம்னா டபுள் கலராக தெரியும், ஷேட் மாதிரி மஞ்சளும் பச்சையும் கலந்த மாதிரி அந்த மாதிரி கால் வந்து இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். புரியுதுங்களா? ஏன் இருக்கக்கூடாதுன்னா அந்த கால் இருந்துச்சுன்னா அந்த அந்த அதோடைய உடல் அமைப்பு வந்து போன் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். என்னதான் ஆப்போசிட்டை அடித்து தாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி இருக்குதோ இல்லையோ, இதை அடித்தா எதிரி தாங்கி வைக்குதோ இல்லையோ, இதை அடித்தா இதை அடித்த அடியில் இதுக்கே வலி வந்துடும் காலில். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது மேலே மேலே அது சண்டை போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும், ஸ்டாமினா குறைஞ்சிக்கிட்டே வரும். அது தாங்கி வைக்கிற அந்த கெப்பாசிட்டி வந்து அதுக்கு கம்மியாக இருக்கும். அப்போது அந்த மாதிரி காலை வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடணும். நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஆட்டமாக ஊட்டமாக வாட்டமாக சாட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம வந்து தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னாக்கா இல்லைண்ணா நான் அப்படி தான் வச்சிருப்பேன் போட்டு வச்சிருப்பேன்னாக்கா சரி போட்டு வச்சிங்க, புரியுதுங்களா? இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஏன்னா மெனக்கட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பாதுகாத்து பராமரித்து வரும்போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்கிச்சிங்கன்னா நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் சப்போஸ் ப்ரீட் பண்ணி நீங்கள் சண்டை விடலை, விடாத ஆளாக இருக்கிறீங்க, வெளியில் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு அது பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்கிறது. இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று. ஏ சிம்பிள் தானே, வந்தால் சண்டை போட்டால் வச்சுக்குவோம், இல்லைன்னா அறுத்துருவோம் வறுத்துருவோம், அது அந்த கதையே இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோன்னா மைண்டு ஸ்டெடியாக அதில் இருக்கணும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அப்புறம் பார்த்துக்கலாம், போகும்போது பார்த்துக்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம், அந்த கதையே இருக்கக்கூடாது. பார்த்துக்கலாம், இதுதான் இப்படி தான், இல்லையா போ, அவ்வளோதான் கதை. புரியுதுங்களா? முடிவை வந்து சீக்கிரமாக முடிவாக எடுத்துடணும், இல்லைன்னா முடியாத ஒரு விஷயமாயிடும். அப்போ இந்த ரெண்டு காலையும் வந்து இருந்துச்சுன்னா, ஏன்னா சேவலுக்கு வந்து இந்த மாதிரி கால் வரும். எதுக்கு வரும்? டோக்கலா சேவல் இருக்கு இல்லையா, கிராஸ் சேவல், டோக்கலா சேவல், நாட்டு சேவல், இந்த மாதிரி கோழிகளுக்கு மட்டும்தான் இந்த கலர் கால் வரும். அதுக்கு வந்தால் பிரச்சனை இல்லை. ஏன் அது? ஏன்னா அது நம்ம களத்தில் கொண்டு விட போகிறது இல்லை, களத்துக்கு போய் பார்க்க போகிறது இல்லை. எது அது மண்ணு மேய்ஞ்சிட்டு இருக்கும் போது ஒரு நாளைக்கு சந்தையிலையோ இல்லை கறிக்கோ பிரியாணிக்கோ காலியாகி போகுது. அதுக்கு அதனால வந்து ஓகே. ஆனால் நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளுக்கு கால் சுத்தம் ரொம்ப முக்கியம். கால் சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கால் சுத்தம் இல்லைன்னு வச்சுங்க, பொருள் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்காது. நமக்குன்னு சொல்லிட்டு அந்த பேட்டர்ன் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு போட்டால் மேட்சாக இருக்கும், ஓகே. இப்போ ஒயிட் அண்ட் ஒயிட் சூப்பராக இருக்கும். அதே வந்து வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்ட்டு போட்டாலும் ஓகே மேட்சாக இருக்கும். இப்போ வெள்ளை சட்டையும் சிகப்பு பேண்ட்டும் போட்டிங்கன்னா மேட்ச் ஆகுமா? ஆகாது. <laughs> சிரிப்பாங்க, என்னடா இந்த மாதிரி பைத்தியக்கார மாதிரி வந்திருக்கேன்ட்டு. இதே விஷயம் தான் வந்து அந்த சேவல் கோழிகளே வந்து இருக்கும். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம ப்ரீடிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் உள்ள கால் கோழியை வந்து ப்ரீடிங்க்கு போடாமல் இருந்தோம், அது நம்ம வீட்டு பக்கமே கொண்டு வராமல் இருந்துறது நல்லது. புரியுதுங்களா? அதே மாதிரி கருப்பு கோழிலே கருப்பு கண்ணங்கரேன்னு இருக்கிற கால் இருக்கு இல்லையா, கறி பூசின மாதிரி கண்ணங்கரேன்னு இருக்கும். அது வந்து ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப விஷயமா வித்தியாசமாக இருக்கும். ஆனால் விசேஷமாக அந்த ஒரு கால் அமைப்பு வந்து இருக்கும். கருப்பு கோழிங்களை மட்டும்தான் அது வரும். வெள்ளை யாக்கோத்துக்கு வந்து இந்த கருப்பு கால் வராது. வந்தாக்கா எப்படி வரும்? மச்சை மட்டும் தான் வரும், பச்சையாக மச்சை மட்டும் தான் வரும், தவிர ஃபுல் பிளாக் கால் வரவே வராது. எப்போவுமே ஒரு சண்டை சேவல் வெப்போர் கோழி black face, black skin, black hair, black feet, அதாவது கருப்பு சுத்தமாக கண்ணங்கரேன்னு இருந்தாலே நல்லா நெருப்பு, கருப்பாக இருந்தால் நெருப்பாக இருக்குன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கருப்பாக நெருப்பாக இருக்கும். அப்படி இருந்ததுனாக்கா ரேர் பீஸாக இருக்கும், நல்ல பீஸாக இருக்கும். அதோடைய வர பிள்ளைங்க கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். எதிரி நம்ம அடிச்சிட்டானா என்னடா நீ என்ன அடிச்சிட்டியா அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி அடிக்கிறதுக்கு உடனே ஓடுவார். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த விசேஷம் இருக்கணும்னா ரேர் பீஸு, இந்த கருப்பு கால் கருப்பு கோழி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நிறுத்தி வச்சிங்க. இல்லைன்னா ப்ரீட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார்ப்பா, யாருன்னு தெரியல, இங்கே இருக்குது இங்கே வரமாட்டுது அப்படின்னுவாங்க இல்லையா, அப்போ வந்து உங்களுக்கு நான் ஞாபகம் வருவேன். புரியுதுங்களா? ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தது இதே மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்லி தந்துட்டே இருக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.